வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாடு தழுவிய ரீதியில் மரக்கறிகளின் விலை சடுதியாக அதிகரித்துள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். ஒரு கிலோ பச்சை மிளகாய் ஆயிரம் ரூபாவுக்கும் அதிகமாக விற்பனை செய்யப்படுவதாக மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். இதனிடையே மழையின் தாக்கத்தால் மரக்கறிகளின் விலை உயர்வடைந்துள்ளதாக வியாபாரிகள் குறிப்பிடுகின்றனர். எனினும் கெப்பிட்டிபெல விசேட பொருளாதார மத்திய நிலையத்திற்கு கொண்டு வரப்படும் மரக்கறிகளை விற்பனை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். மரக்கறிகளுக்கு உரிய விலை கிடைப்பதில்லை என அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடந்த அரசாங்க காலத்தில் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தினால் நடத்தப்பட்ட ஸ்மார்ட் யூத் நைட் கண்காட்சி மற்றும் நிகழ்ச்சி தொடரில் நிதி மோசடி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பில் பூரண விசாரணைகளை ஆரம்பிக்க உள்ளதாக இளைஞர் சேவைகள் பிரதி அமைச்சர் இரங்க குணசேகர தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் அரசியல் நோக்கங்களுக்காக அப்போதைய விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவினால் முன்னெடுக்கப்பட்ட குறித்த திட்டத்தில் இளைஞர் சேவைகள் மன்றத்தின் நிதி முறைகேடாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த நிகழ்விற்காக முன்னூற்றி இருபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் ஏரங்க குணசேகர தெரிவித்துள்ளார். பாதீட்டில் இளைஞர் விவகார அபிவிருத்திக்காக ஆயிரம் மில்லியன் ரூபாய் மாத்திரமே ஒதுக்கப்பட்டுள்ளதன் பின்னணியில் இந்த நிகழ்விற்காக மாத்திரம் அதிக தொகை செலவிடப்பட்டமை பாரிய மோசடி என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக இந்த சம்பவம் குறித்து தம்மால் வெளிப்படுத்தப்பட்டதாகவும் பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டினார். அதன்படி கணக்காய்வு அறிக்கைகள் உள்ளிட்ட ஏனைய தரவுகளுக்கு அமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தைப்பொங்கல் பண்டிகைக்கு இன்னமும் ஒரு வார காலமே எஞ்சியுள்ள நிலையில் அதனை கொண்டாட முடியாத வகையில் தற்போது சந்தையில் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக புறக்கோட்டை மொத்த விற்பனையாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலையை விதித்தல், அரிசியை இறக்குமதி செய்தல் மற்றும் கட்டுப்பாட்டு விலையை மீறி அரிசியை விற்பனை செய்யும் வர்த்தகர்களை கண்டறிதல் ஆகிய நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுத்தது. அத்துடன் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அனுமதி அளித்ததை அடுத்து இதுவரையில் எண்பத்தி எட்டாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. எனினும் கடந்த பண்டிகை காலத்தை போலவே தற்பொழுது அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். இவ்வாறான பின்னணியில் தங்களுக்கு கட்டுப்பாட்டு விலையில் அரிசியை விற்பனை செய்வதற்கு முடியாத நிலை ஏற்பட்டுள்ளமை காரணமாக அதற்கான உரிய தீர்வை வழங்குமாறு கோரி கொட்டகலை ஐக்கிய வர்த்தகர்கள் சங்கம் ஜனாதிபதிக்கும் வர்த்தக அமைச்சருக்கும் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. இதற்கு உரிய தீர்வு கிடைக்காவிடின் அரிசி விற்பனையிலிருந்து விலகி இருப்பதற்கு கொட்டகலை ஐக்கிய வர்த்தகர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. கொட்டகலையில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த அந்த சங்கத்தின் தலைவர் புஷ்பா விஸ்வநாதன் இதனை தெரிவித்துள்ளார். கட்டுப்பாட்டு விலையில் அரிசியை விற்பனை செய்யுமாறு கொட்டகலையில் உள்ள அனைத்து வர்த்தக நிலையங்களுக்கும் நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தினால் சிவப்பு அரிசிக்காக உச்சபட்ச சில்லறை விலையாக இருநூற்றி இருபது ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எனினும் தங்களுக்கு சிவப்பு அரிசி மற்றும் வெள்ளை அரிசி ஒரு கிலோ இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் என்ற மொத்த விலையில் புறக்கோட்டை சந்தையில் கிடைக்கப்படுகிறது. இவ்வாறான பின்னணியில் தங்களுக்கு கட்டுப்பாட்டு விலையில் அரிசியை விற்பனை செய்ய முடியாது என கொட்டகலை ஐக்கிய வர்த்தகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோ அரிசி இருநூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாவுக்கும் மொத்த விலையில் கொள்வனவு செய்யப்படுவதுடனும் போக்குவரத்து உள்ளிட்ட செலவுகளுடன் ஒப்பிடும் போது உரிய விலையில் விற்பனை செய்ய முடியாது என கொட்டகலை ஐக்கிய வர்த்தகர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் மதவாச்சி பொருளாதார மத்திய நிலையத்தை மீள திறப்பது குறித்து ஆராயப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க நேற்றைய தினம் அங்கு விஜயம் மேற்கொண்ட போது இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. பொருளாதார மத்திய நிலையத்தின் தற்போதைய நிலை மற்றும் அதனை மீள கட்டியெழுப்புவதற்கான திட்டங்கள் குறித்து இதன் போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த பொருளாதார மத்திய நிலையத்தை மீள திறக்க வேண்டியதன் முக்கியத்துவம் குறித்தும் அமைச்சருக்கு இதன் போது தெளிவுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கும் ஐந்து கட்சிகளும் ஒன்றிணைந்து போட்டியிட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உயர்மட்ட குழு கூட்டம் வவுனியா கோவைக்குளம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் ஏனைய கட்சிகளுடனும் கலந்துரையாடி அவர்களும் இணங்கும் பட்சத்தில் இணைந்து போட்டியிடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாண மக்கள் பயப்பட தேவையில்லை, பொதுமக்கள் அச்சமின்றி செயல்படவும் சட்ட ஒழுங்கை நிறைவேற்றவும் போலீசார் தயாராக இருக்கின்றார்கள் என யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காலிங்க ஜெயசிங்க தெரிவித்தார். யாழ் நகரில் புத்தாண்டிற்கு முன்னிரவு இளைஞர் ஒருவர் மீது நடத்தப்பட்ட கொலைவரி தாக்குதல் தொடர்பாக கேள்வி எழுப்பிய போதே மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த வாரத்தில் யாழ் நகரில் நடைபெற்ற வன்முறை சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் நான்கு குற்றவாளிகளை கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்தி இருக்கின்றோம். இரண்டு சம்பவங்களையும் குறித்த புலனாய்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். மேலதிக சாட்சிகளை எடுத்து மிகுதியான சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் முறைப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்துக் கொண்டுள்ளோம். இதற்குரிய ஆலோசனைகள் என்னால் உயர் அதிகாரிகளுக்கும் போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கும் பொறுப்பதிகாரிகளுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்களை பிடித்து குற்றவியல் சட்டக்கோவையின் கீழ் எண்பத்தி ஓராவது பிரிவின் கீழ் வழக்கு தாக்கல் செய்து வருகின்றோம். இனிவரும் காலங்களில் குறித்த நபர்கள் அவ்வாறான குற்ற செயல்களில் ஈடுபடாமல் இருப்பதற்காக கட்டுக்கோப்பான சட்ட பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆணையை பெற்று வருகின்றோம். குறித்த நபர்கள் எதிர்வரும் காலங்களில் தொடர்ந்தும் குறித்த குற்ற செயல்களில் ஈடுபட்டால் அதிக தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்ற ஆணையின் குற்றவியல் சட்டக்கோவையின் எண்பத்தோராவது பிரிவின் கீழ் வழக்கு தாக்கல் செய்து வருகின்றோம் எனவும் தெரிவித்தார் அவர். இலங்கையின் பாடசாலை கல்வியை நவீனமயப்படுத்தும் வேலை திட்டத்தின் கீழ் உலக வங்கியின் அனுசரணையுடன் நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்கள் தொடர்பில் பிரதமர் ஹரணி அமரசூரிய தலைமையில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சில் இடம்பெற்ற குறித்த கலந்துரையாடலின் போது கடந்த சில வருடங்களாக பாடசாலை மாணவர்கள் மற்றும் பாடசாலைகளுக்காக செயல்படுத்தப்பட்ட திட்டங்களின் தற்போதைய முன்னேற்றம் குறித்து விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. அத்துடன் மாணவர்களின் சுகாதாரத்தை மேம்படுத்துவது தொடர்பிலும் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இடைநிலை கல்விக்கான தகவல் தொழில்நுட்ப பாட பகுதியை மேம்படுத்துவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. குறித்த கலந்துரையாடலில் கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் கலாநிதி மதுர செனவிரத்ன, கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுவ ஆகியோர் கலந்து கொண்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையின் பொறுப்பு கூறல் குற்றச்சாட்டுகளுக்கு மதிப்பளிக்கும் வகையில் விசேட இராஜதந்திர குழு ஊடாக நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதுடனும் ஐம்பத்தி எட்டாவது அமர்வுக்கு முன்னர் சிறப்பு அறிக்கையை வெளியிடவும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது கூட்டத்தொடர் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் திகதி ஆரம்பமாக உள்ள நிலையில் மனித உரிமை பேரவையின் அமர்வில் சமர்ப்பிக்கப்படும் எந்த தீர்மானத்தில் ஐம்பத்தி ஒன்று ஒன்று நகல் வடிவையும் இலங்கை தொடர்ந்தும் எதிர்க்கும். இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் குறித்த ஆதாரங்களை சேகரிக்கும் வெளிப்புற பொறிமுறைகளுக்கான அதிகாரங்களை நீடிக்கும் எந்த தீர்மானத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் இறுதி அமர்வில் சமர்ப்பிக்கப்பட்ட தீர்மானத்தின் நகல் வடிவை நிராகரிப்பதற்கு ஜனாதிபதி தலைமையில் கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டது. எனினும் உள்நாட்டு பொறிமுறை மூலம் நல்லிணக்கம் மற்றும் மனித உரிமை பிரச்சினைகளுக்கு தீர்வினை காண்பதற்கு அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயல்படுகிறது. ஆனால் ஜெனீவா தீர்மானத்தில் உள்ள பல விடயங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கு இலங்கை அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும். எவ்வாறாயினும் பொறுப்பு கூறல் விடயத்தை பிரதிபலிக்கக்கூடிய நேர்மையான அறிக்கையை கூடிய விரைவில் அரசாங்கம் முன்வைக்க உள்ளது. இந்த அறிக்கையானது ஜெனீவாவுக்கு பதிலளிப்பதாக அல்லாது எமது அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை சர்வதேசத்துக்கு தெளிவுபடுத்துவதற்காகவே இருக்கும். குறிப்பாக தமிழ் மக்களின் பிரச்சினைகள் குறித்து அரசாங்கத்தின் வெளிப்படைத்தன்மை பிரதிபலிக்கும் வகையிலேயே எமது சிறப்பு அறிக்கை அமையும். இதற்காக இலங்கையின் விசேட இராஜதந்திர குழு செயல்படுவதாகவும் வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஒரு தொகை போதை மாத்திரைகளுடன் இருவரை வவுனியா விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர். வவுனியா போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளுக்கு கிடைத்த இரகசிய தகவலை அடுத்து ஜாலிலிருந்து ஹம்பாந்தோட்டை நோக்கி பயணித்த தனியார் பேருந்தை வவுனியா புதிய பேருந்து நிலையத்தில் வழிமறித்த போலீசார் அதில் சோதனையை முன்னெடுத்தனர். இதன்போது மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் பெருமளவான போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டது. அதனை உடமையில் வைத்திருந்த தென் பகுதிகளைச் சேர்ந்த இரண்டு நபர்கள் விசேட அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்டதுடனும் வவுனியா போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டன. கைது செய்யப்பட்டவர்களிடம் விசாரணைகளை முன்னெடுத்துள்ள போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் முன்னெடுப்பதற்கு திட்டமிட்டுள்ள அதானி குழுமத்தின் வலுசக்தி திட்டங்கள் தொடர்பில் ஆராய்வதற்கு குழுவொன்றை நியமிப்பதற்கான யோசனை அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இன்று இடம்பெறவுள்ள அமைச்சரவை கூட்டத்தில் இந்த யோசனை முன்வைக்கப்பட உள்ளதாக வலுசக்தி அமைச்சின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மன்னார் மற்றும் பூநகரி ஆகிய பிரதேசங்களில் நிர்மாணிக்க உத்தேசிக்கப்பட்டுள்ள காற்றாலை மின் திட்டங்கள் தொடர்பிலேயே இந்த யோசனை சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடற்தொழில் தொடர்பான புதிய சட்டம் கொண்டுவரப்படும் போது ஐரோப்பிய நாடுகளுடன் அது தொடர்பில் கலந்துரையாடப்படும் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்துடனான சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் கிளீன் sri lanka வேலை திட்டத்தில் வடக்கு மாகாண மீனவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வழங்கும் போது இடம்பெற்றதாக கூறப்படும் நிதி மோசடி தொடர்பில் முன்னாள் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்காரவிடம் வாக்குமூலம் பெறப்பட உள்ளதாக விசாரணை குழுக்கள் தெரிவிக்கின்றன.
எதிர்கால விசாரணைகளில் வெளிவரும் தகவலின் அடிப்படையில் இது தொடர்பான வாக்குமூலம் பெறப்படும் என விசாரணைகளை முன்னெடுத்து வரும் காவல்துறையின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். நிதி மோசடி சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்காரவின் சகோதரர் திசர நாணயக்கார விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். பின்லாந்தில் வேலைவாய்ப்பை பெற்றுத் தருவதாக கூறி முப்பது லட்சம் ரூபாவினை பெற்று மோசடி செய்தமை தொடர்பில் கம்பக பகுதியைச் சேர்ந்த ஒருவர் திசர நாணயக்காரவுக்கு எதிராக முறைப்பாடு செய்திருந்தார். குறித்த முறைப்பாட்டின் பிரகாரம் கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பிபிலை பகுதியில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் அவரை கைது செய்தனர். நிதி மோசடி தொடர்பான முறைப்பாடுகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு தொடர்ந்தும் கிடைக்கப்பெறுவதுடன் அது தொடர்பான சாட்சியங்களும் பெறப்பட்டு வருகின்றன. அதனூடாக கிடைக்கப்பெறும் தகவலின் அடிப்படையிலேயே மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என விசாரணை குழுக்கள் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அண்மையில் கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட மியன்மார் எதிரிகளை நாடு கடத்துவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். இந்த பிரச்சினை குறித்த மக்களின் வாழ்க்கையுடன் தொடர்புடையது என்பதால் இவ்வாறான செயற்பாடுகளை தவிர்க்குமாறு ஜனாதிபதிக்கு கோரிக்கை விடுப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இருபத்தி ஐந்து சிறுவர்கள் மற்றும் முப்பது பெண்கள் உட்பட நூற்றி மூன்று மியன்மார் எதிரிகள் நெடுநாள் மீன்பிடி படகில் சட்டவிரோதமாக இந்தியாவிற்கு சென்று கொண்டிருந்த போது கடந்த டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி முள்ளிவாய்க்காலின் கடற்பகுதியை அடைந்த நிலையில் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டன. அவர்களை திருகோணமலை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய பின்னர் முல்லைத்தீவில் உள்ள விமானப்படை முகாமிற்கு அனுப்புமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இவ்வாறொரு பின்னணியில் தற்போதைய அரசாங்கம் மியன்மார் எதிரிகளை அவர்களது நாட்டுக்கு திருப்பி அனுப்புவதற்கு தயாராகி வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். கடந்த ஆண்டு இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் காசாவில் எண்ணூற்றி பதினைந்து பள்ளிவாசல்கள் சேதமடைந்துள்ளதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவற்றுள் நூற்றி ஐம்பத்தி ஒரு பள்ளிவாசல்கள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக பலஸ்தீன மத விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை இஸ்ரேலிய தாக்குதலில் காசா நகரிலுள்ள மூன்று தேவாலயங்களும் முழுவதுமாக சேதப்படுத்தப்பட்டுள்ளன. இதனிடையே கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எண்பத்தி எட்டு பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாகவும் இருநூற்றி எட்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலுக்கு எட்டு பில்லியன் டாலர் பெறுமதியான ஆயுதங்களை விற்பனை செய்வதற்கு திட்டமிட்டுள்ளதாக அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் ஐக்கிய அமெரிக்கா பேரவைக்கு அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏவுகணைகள், குண்டுகள் மற்றும் பிற ஆயுதங்களை வழங்குவதற்கான இத்திட்டத்திற்கு ஐக்கிய அமெரிக்கா பேரவையின் செனட் மற்றும் பிரதிநிதிகள் சபையில் அனுமதி தேவைப்படுகிறது. ஜனாதிபதி ஜோ பைடன் பதவி விலகுவதற்கு பதினைந்து நாட்களுக்கு முன்னர் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. காசாவில் போரின் போது கொல்லப்பட்ட பொதுமக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கின்றமை காரணமாக இஸ்ரேலுக்கான இராணுவ ஆதரவை நிறுத்துமாறு பல நாடுகள் முன்வைத்த கோரிக்கையை அமெரிக்கா நிராகரித்துள்ளது. முன்னதாக கடந்த ஆகஸ்ட் மாதம் இஸ்ரேலுக்கு இருபது பில்லியன் டாலர் பெறுமதியான போர் விமானங்கள் மற்றும் பிற இராணுவ உபகரணங்களை விற்பனை செய்வதற்கு அமெரிக்கா இணங்கியது. இந்த நிலையில் எதிர்வரும் இருபதாம் தேதி அன்று வெள்ளை மாளிகையை விட்டு ஜனாதிபதி ஜோ பைடன் வெளியேறுவதற்கு முன்னதாக இஸ்ரேலுக்கு அமெரிக்காவினால் வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ள கடைசி ஆயுத தொகுதியாகவும் இது இருக்கலாம் எனவும் அரசியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சீனாவில் இன்ஃபுளுவன்சா காய்ச்சல் அறிகுறிகளுடன் வேகமாக பரவி வரும் எச் எம் பி வி என்ற புதிய வகை virus தொற்றை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மக்கள் பதற்றமடையாமல் அமைதியாக இருக்கும்படியும் மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. சீனாவில் தொற்று நோய் பரவுவது இயல்புக்கு மாறானது அல்ல என்பதால் எந்த வகை சூழ்நிலையையும் எதிர்கொள்ள தயார் நிலையில் சுகாதார பணிப்பாளர்கள் உள்ளதாகவும் மத்திய அரசு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் சனிக்கிழமை மட்டும் அறுபத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக காசா தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலால் நிலநடுக்கம் ஏற்பட்டது போல குடியிருப்பு கட்டிடங்கள் உருக்குலைந்துள்ளதாக கூறிய மக்கள் இடிபாடுகளில் குழந்தைகள் உள்ளிட்டோர் சிக்கி இருப்பதாகவும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. டில்லி, உத்தரப்பிரதேசம், உத்தராகண்டம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பஞ்சாப், ஒடிசா உள்ளிட்ட வட மாநிலங்களில் தட்பவெப்பம் வெகுவாக குறைந்து கடும் குளிர் நிலவுகிறது. மூடு பனியால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. பார்வை தூரம் குறைவாக இருப்பதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளன. டெல்லி விமான நிலையத்தில் ஓடுபாதை தெரியாத அளவுக்கு கடும் பனிமூட்டம் நிலவுவதால் இருநூறுக்கும் மேற்பட்ட விமானங்களின் சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. முப்பது விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.